தெரி மெர்சல் படங்களை தொடர்ந்து மூணாவது முறையா thalapathy vijay sir atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட அறுபத்தி மூணாவது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல nayanthara, யோகி பாபு, கதிர், ஆனந்த்ராஜ், விவேக் இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை வரும் தீபாவளி ட்ரீட்டா ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட படப்பிடிப்புகளை சென்னையிலேயே வேக வேகமா ஷூட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க படக்குழு. எப்படியாச்சும் thalapathy vijay சாரை நேர்ல பாத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான ரசிகர்கள் படப்பிடிப்பு தளத்துல வந்து குவிஞ்சிடுறாங்க. அதே போலதான் இன்னைக்கும் நடந்திருக்கு. படப்பிடிப்பு தளத்துல இருந்து வெளியே வந்த thalapathy vijay சாரை ரசிகர்கள் பார்த்த உடனே தலைவா தலைவா அப்படின்னு கத்தி அந்த இடத்தையே அதிர வச்சிருக்காங்க. மேலும் அங்கிருந்த ரசிகர் ஒருத்தர் ஓடி போய் thalapathy vijay சாரை கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. இருந்தாலும் thalapathy vijay சார் எந்த ஒரு சிரமம் பார்க்காம ரொம்பவே கூலா அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்த எல்லா ரசிகர்களும் சந்தோஷத்துல thalapathy vijay சாரை சுத்தி வளைச்சிட்டாங்க. அப்போ அங்க எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vijay சாரை நேரில் பார்க்கும் வாய்ப்பு கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்றதையும், vijay சாரோட அறுபத்தி மூணாவது படத்துக்காக நீங்க யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.